எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீடான சிம்ம லக்னத்தை பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் ஒரு ஸ்திர லக்னம், ஒரு நெருப்பு லக்னம், ஒரு ஆண் லக்னம். சிம்ம லக்னத்தில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா மகம் முழு நட்சத்திரம், பூரம் முழு நட்சத்திரம், உத்திரம் காலாற்ற நட்சத்திரம். இந்த சிம்ம லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர் சூரியன், குரு, செவ்வாய். யோகம் இல்லாதவர் புதன், சுக்கிரன், சனி. இந்த சிம்ம லக்னத்தில் கிரகங்களுடைய பலம் சூரியன் ஆட்சி, சந்திரன், செவ்வாய், புதன், குரு நட்பு, சுக்கிரன், சனி, ராகு, கேது பகை. சூரியன் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு முழு யோகாதிபதியாக வருவதால் இவரின் பலம் ஜாதகத்தில் மிகவும் முக்கியம். நவகிரகங்களின் நாயகன் என்றழைக்கப்படுபவர் சூரியன். தினமும் நமக்கு தரிசனம் கொடுக்கும் கிரகம். ஒளியை தந்து உயிர்களை வாழ வைத்து இந்த உலகையே வாழ வைத்து கொண்டிருக்கும் முதன்மை கிரகம். அதிகாரம், ஆட்சி, ஆளுமை போன்றவற்றிற்கு அதிகாரம் உள்ளவர் இவர். சூரியன் தயவு இல்லாமல் தலைமை பொறுப்புக்கு யாரும் வர முடியாது. பொதுவாக சிம்ம லக்ன அமைப்பை பெற்ற ஜாதகருக்கு நல்ல பாசம், அன்பு கிடைப்பதில்லை. இதனால் சிறு வயதிலேயே பாதை மாறி போய்விடும் நிலை ஜாதகருக்கு ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் அவர்களது பெற்றோர்களே. இந்த லக்ன அமைப்பை பெற்ற குழந்தைகளுக்கு அவர்களின் பெற்றோர்கள் அதிக பாசத்தை காட்டி வளர்ப்பது ஜாதகரை சமுதாயத்தில் மிகச்சிறந்த மனிதராக மாற்றிவிடும். திட புத்தி கொண்டவர்கள் துரோகத்தை எளிதில் மன்னிக்கவோ மறக்கவோ மாட்டார்கள். இவர்கள் செயல் மரியாதை கொடுக்கும் விதத்தில் இருக்கும். ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்கள். குடும்பத்திலும் சமுதாயத்திலும் உங்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். லக்னாதிபதி சூரியன் லக்னத்தில் நின்றால் அங்கு சூரியன் பலம் ஆட்சி. ஆக சூரியனின் அம்சம் பரிபூரணமாக இருக்கும். ஜாதகர் சுறுசுறுப்பானவர், செந்நிற மேனி உடையவர். தேகம் எப்பொழுதும் உஷ்ணமாக இருக்கும். ஏறு நெற்றியாகவும் அல்லது வழுக்கை தலையாகவும் இருக்க வாய்ப்பு உண்டு. இவர்களுக்கு மிகவும் எடுப்பான கம்பீரமான தோற்றம் இருக்கும். முன்வைத்த காலை பின் வைக்க தெரியாத தெளிவோடு இருப்பார்கள். வாழ்க்கை சூழலில் எல்லாவற்றையும் இழந்தாலும் ஃபீனிக்ஸ் பறவை போல் உயிர்த்தெழுந்து உயர பறப்பீர்கள். ஏனென்றால் உங்களிடத்தில் ஆத்மபலம் அதிகமுண்டு. சூரியன் லக்னாதிபதியாக வருவதால் வளைய வேண்டிய இடத்தில் வளையாது இருப்பீர்கள். அப்படி வளையவும் தெரியாது.
இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் பரம்பரை சொத்துக்கள் உள்ளவராகவே இருப்பீர்கள். லக்னாதிபதி சூரியன் இரண்டாம் வீட்டில் நின்றால் அது புதன் வீடு. அங்கு சூரியன் பலம் சமம் என்பதால் 1000 பேர் கூடி மணிக்கணக்கில் ஆலோசனை செய்து பேசினாலும் இறுதியில் உங்கள் யதார்த்தமான பேச்சுதான் சபையில் எடுபடும். அள்ளிக் கொடுக்கும் குணம் கொண்ட உங்களுக்கு மனசாட்சிக்கு மாறாக பேசத் தெரியாது. ஏழை பணக்காரர் படித்தவர் என்று வித்தியாசம் பார்க்க தெரியாது. புறம் பேச தெரியாத லக்னத்தில் பிறந்ததால் எல்லோரும் உங்களிடத்தில் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புவார்கள். எவ்வளவு பெரிய பதவியில் அமர்ந்தாலும் கர்வம் கொள்ள மாட்டீர்கள். நல்ல உழைப்பாளி, நல்ல பொருள் சேரும். லக்னாதிபதி சூரியன் மூணாம் வீட்டில் நின்றால் அது சுக்கிரனின் வீடு. அங்கு சூரியன் நீச்சம் பெறுவதால் லக்னாதிபதி நீச்சம் பெறுவது அவ்வளவு சிறப்பல்ல. உடல் பலவீனமாக இருக்கும். உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். சில நேரங்களில் முன்னுக்கு பின்னாக முரணாக முடிவெடுத்துவிட்டு பின்பு வருத்தப்படக்கூடிய நிலை இவருக்கு ஏற்படும். குருட்டு தைரியம் இருக்கும். அதாவது குருட்டு தைரியம் என்றால் அனுபவமே இல்லாத வயதில் கூட தொழில் தொடங்கும் தைரியம் இவருக்கு இருக்கும். தைரியம் வீரியம் குறைவு. சகோதரர்கள் இருக்க மாட்டார்கள். இங்கு சூரியன் நீச்சமடைய காரணம் ஐப்பசி மாதத்தில் அடைமழை பெய்யும். மேகங்களால் சூரியன் சூழப்படும். இதனால் சூரியன் வலுவிழந்த நிலையில் இருக்கும். இதனால் இங்கு சூரியன் நீச்சம் அடைகிறார். லக்னாதிபதி சூரியன் நாலாம் வீட்டில் நின்றால் அது செவ்வாய் வீடு. அங்கு சூரியன் பலம் நட்பு. நான்காம் இடம் என்பது சுகஸ்தானத்தை குறிப்பதால் ஆடம்பரமான பங்களா கட்டி வாழ்வீர்கள். தாய்க்குரிய இடத்திற்கும் பாக்கியஸ்தானமான தந்தைக்குரிய இடத்திற்கும் செவ்வாய் தான் அதிபதியாக வருகிறார். அதே சமயம் உங்களின் லக்னாதிபதியான சூரியன் செவ்வாயும் அதிநட்பு கிரகமாக வருவதால் பெற்றோருக்கு கௌரவத்தை கொடுப்பீர்கள். அவர்களால் முடியாததை நீங்கள் சாதிப்பீர்கள். நல்ல நட்பு உண்டாகும். வீடு, வண்டி, நிலம், சொத்து என்று ஏகபோகமாக வாழ்வீர்கள். லக்னாதிபதி சூரியன் ஐந்தாம் வீட்டில் நின்றால் அது குருவின் வீடு. அங்கு சூரியன் நட்பு. உங்களில் சிலருக்கு தாமதமாக பிள்ளை பேறு உண்டாகும். வேலை நிமித்தமாக குடும்பத்தை பிரிந்திருக்க நேரும். அரசு அதிகாரிகளை பகைத்து கொள்வீர்கள். நல்லொழுக்கமுடையவராகவும் ஒழுக்க சீலராகவும் இருப்பீர்கள். உறுதியான எண்ணம் கொண்டவராக இருப்பீர்கள். லக்னாதிபதி சூரியன் ஆறாம் வீட்டில் நின்றால் அது சனியின் வீடு. அங்கு சூரியன் பகை. ஒருவித பயம் பகைவரால் எதிர்கொள்ள வேண்டி வரும். மனைவியின் உடல்நிலை சரியாக இருக்காது. அரசாங்கத்தின் மூலம் பொருள் செலவு ஏற்படும். பழி சொல்லுக்கு ஆளாக நேரும். நேரம் தவறி உணவு உட்கொள்வீர்கள்.
பங்காளிகள் வழியில் தொந்தரவுகள் இருக்கும். கடன் அதிகமாக இருக்கும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகம். லக்னாதிபதி சூரியன் 7ஆம் வீட்டில் நின்றால் அது சனியின் வீடு. அங்கு சூரியன் பகை ஆவதால் மனைவிக்கு அடங்கி போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். திருமணம் தாமதமாகும். காதலில் தோல்வி, கட்டுப்பாடற்ற உடலுறவு, நிர்வாகத் திறமை இருக்காது. சட்டத்திற்கு புறம்பான காரியங்களில் ஈடுபடுவீர்கள். லக்னாதிபதி சூரியன் 8ஆம் வீட்டில் நின்றால் அங்கு சூரியன் பலம் நட்பு என்பதால் எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஏற்படும். ஷேர் மார்க்கெட் மூலம் திடீர் பணவரவு வரும். ஜாதகருக்கு நீண்ட ஆயுள் உடையவராக இருப்பார். நிலையான சொத்துக்கள் அமையும். எவருக்கும் பணிந்து போகாதவராக ஜாதகர் இருப்பார். லக்னாதிபதி சூரியன் 9ஆம் வீட்டில் நின்றால் அது செவ்வாய் வீடு. அங்கு சூரியன் உச்சம் பெறுவதால் பெரிய ஞானிகளின் தரிசனம் கிடைக்கும். சுய முயற்சியால் செல்வம் சேரும். ஏராளமான தர்ம காரியங்களை செய்வீர்கள். ஏழை எளிய மக்களுக்கு உதவிகரமாக இருப்பீர்கள். லக்னாதிபதி சூரியன் 10ஆம் வீட்டில் நின்றால் அது சுக்கிரன் வீடு. அங்கு சூரியன் பலம் பகையாவதால் அரசு வெகுமானம் கிடைக்க வாய்ப்பு அதிகம். கௌரவமான வாழ்க்கை அமையும். அரசு தொடர்பு அல்லது அரசாங்கத்தின் மூலம் லாபம் கிடைக்கும். ஆன்மீக வழிபாடு செய்பவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். லக்னாதிபதி சூரியன் 11ஆம் வீட்டில் நின்றால் அது புதனின் வீடு. அங்கு சூரியன் சமம். கூர்மையான அறிவு கிடைக்கும். மூதாதையர் சொத்து கண்டிப்பாக கிடைக்கும். கலைகளில் திறமை வாய்ந்தவராக இருப்பீர்கள். எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும். ஆசை பூர்த்தி அடையும். உங்கள் மீது யாராவது வழக்கு தொடுத்தால் நிச்சயம் நீங்களே வெற்றி பெறுவீர்கள். ஜாதகர் நீண்ட ஆயுளை உடையவராக இருப்பார். லக்னாதிபதி சூரியன் 12ஆம் வீட்டில் நின்றால் அது சந்திரன் வீடு. அங்கு சூரியன் பலம் சமம். ஜாதகருக்கு நீண்ட தூரதேச பயணம் இருக்கும். ஜாதகருக்கு தன் தாயாருடன் சுமூக உறவு இருக்காது. அதிகமாக செலவுகள் ஏற்படும். ரகசிய எண்ணங்கள் இருக்கும். மன வருத்தம் இருந்து கொண்டே இருக்கும். கண்களில் கோளாறு இருக்க வாய்ப்பு அதிகம். அடுத்த பதிவில் காலபுருஷனுக்கு 6ஆம் வீடான கன்னி லக்னத்தை பற்றியும் கன்னி லக்னாதிபதி புதனை பற்றியும் விரிவாக காண்போம். நன்றி, வணக்கம்.